ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் இருக்க செடிங்களை தாங்க. ஏற்கனவே பார்ட் ஒன்று போட்டிருப்பேங்க, இது பார்ட் டூ வீடியோ தாங்க. என்னென்ன செடி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா வாங்க. இது பாருங்கள், இதில் வந்துட்டு சுண்டக்காய் செடிங்க. இது வந்து பூ வச்சிட்ருக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி சுண்டக்காய் செடி பெருசாகவே நிறையா இருக்குதுங்க. அதை நான் இன்னொரு நாள் காமிக்கிறேங்க. இது பாருங்கள், சிவப்பு தண்டுக்கீரை. இந்த கீரையிலேருந்து வர விதைய எடுத்து வைக்கிறதுக்காக அந்த செடி விட்டுருக்காங்க. நான் விதையெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறதே கலெக்ஷன் பண்ணி அதை தாங்க அடுத்த சீசனுக்கு போடுவேன். இது பாருங்கள், செவந்தி பூ செடி தாங்க. செவந்தி பூச்செடி நம்ம வீட்டில் ஏழு கலர் இருக்கிறாங்கங்க. இது பூக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சீத்தா செடி எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இது வெண்டைக்காய் செடிங்க. இது ஜாதி முல்லை செடிங்க. நீங்கள் செடிங்களை பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு காரணம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் வீட்டில் ஆட்டு புழுக்க இருக்குதுங்க இல்லையா, அதை தான் அந்த செடிங்களுக்கு போடுவேன். அதே போல் மாட்டு சாணியை ஒரு மாதம் நல்லா வந்துட்டு மாட்டு சாணி, மணல், கொஞ்சம் இலைங்கெல்லாம் போட்டு வச்சுருந்தா ரெண்டு மாதம் ஆனால் அது மக்கிருங்க, அதையும் கொடுத்துருவேங்க. வீட்டில் வெங்காயம் இருக்குதுங்க இல்லையா, வெங்காயத்தோல், நம்ம வீட்டில் தேவையில்லாத காய்கறி வேஸ்ட்டு எல்லாமே எடுத்து நான் வந்து ஒரு கவரில் போட்டு வச்சுருவேங்க. அது மூணு மாதம் ஆனால் பார்த்தீங்கன்னா அது மண்புழு உரம் மாதிரி வந்துடும். அதை கொடுத்தீங்கன்னாவே செடி நல்லாவே வருங்க. நான் அது உங்களுக்கு இப்போ தான் நான் எடுத்து வச்சுருக்குறேங்க. அந்த வீடியோ கூட ஒரு நாள் போடுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுது நாவலங்கன்றுங்க எவ்வளோ அழகாக துளிர் வந்திருக்காங்கன்னு தெரியும். பாருங்கள், நொச்சி செடி. இந்த பக்கம் மழையே இல்லைங்க. நம்ம வீட்டில் கொடுக்குற தண்ணி தாங்க கொடுத்துருக்குறேன். இருந்தாலும் எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது பாருங்கள், நந்தியாவட்டை செடி இங்கே இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய மொட்டை இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா செழிப்பாகவே வருவாங்கங்க. நீங்கள் ஆட்டு புழுக்கை மட்டும் கொடுத்து பாருங்களேன், அந்த செடி நல்லா வேகமாக வளருவாங்க, நல்லா செழிப்பாகவும் இருப்பாங்கங்க. இதெல்லாம் நம்ம கட்டிங் மூலியமாக வளர்த்த செடி தாங்க. நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக வளர்றாங்கன்னு சொல்லிட்டு. இந்த சின்ன செடியிலே மொட்டும் நல்லாவே வைக்கிறாங்கங்க. இது பாருங்கள், தெரியுதுங்களா மொட்டு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த செடி கேரளாவிலேருந்து கொண்டு வந்ததுங்க, கிழக்கு செடி. இது வந்துட்டு பட்டர்ஃப்ளை இருக்குதுங்களா, இந்த செடி முழுக்க பட்டர்ஃப்ளை வச்சு இருக்குங்க. இது பாருங்கள், கத்திரிக்காய் செடி எவ்வளோ காயும் பூவும் இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது சாமந்தி பூ செடி தாங்க. இது வாட்டர் ஆப்பிளுங்க. பாருங்கள், நல்லா த வாட்டர் ஆப்பிளில் வந்து இன்னும் காய் வைக்கலைங்க, இப்போ வச்ச செடி. அதை நான் காய் வைக்கும் போது வீடியோ போடுறேங்க. இது வந்து பழனி கொய்யாங்க. இது பாருங்கள், இது இன்னொரு வகையான கத்திரிக்காய் செடி தாங்க. இப்போ நிறைய காய் வைக்கலைங்க, இப்போ புதுசாக எல்லாம் பூ வச்சிட்ருக்காங்கங்க. செம்பருத்தி செடிங்க. இது வந்துட்டு ரெட் கலருங்க. இது பாருங்கள், நந்தியாவட்டை தாங்க. இதில் எத்தனை மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். இதுவும் நான் கட்டிங் மூலியமாக வளர்த்தது தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக தளிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது அவுரி செடி, அங்கிட்டேருந்து விதை மூலியமாக எங்கிட்ட வந்திருக்குதுங்க. இந்த மருதாணி செடி வந்து என் ஃப்ரெண்டு மருதாணி கையில் வைக்கிறதுக்காக ஒடிச்சிட்டு வந்தாங்க. நட்டு வச்சா நல்லாவே வந்திருக்காங்கங்க. இது பாருங்கள், கருவேப்பிலை குச்சிங்க. இது கொஞ்சம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்குறாங்கங்க. இதுவும் கத்திரிக்காய் செடியும் இது ஒரு வெரைட்டிங்க.
பாருங்க, நம்ம வீட்டில் கத்திரிக்காய் செடி எல்லாமே மொ நிறைய மொட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ தான் காய் வைக்க தொடங்கிட்டுருக்குறாங்கங்க. ஏற்கனவே கத்திரிக்காய் நிறையாவே காய் கொடுத்துட்டாங்க. அவங்க எடுத்துட்டு அடுத்தது வச்சுருக்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லா செடி கீழேயும் நான் ஆட்டுப்புழுக்கை தான் வச்சுருப்பேன். ஆட்டுப்புழுக்கை அந்த அளவுக்கு நல்லதுங்க செடிங்களுக்கு. அதனால தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு சம்மங்கி செடி தாங்க, நல்லா வந்துட்டுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இப்படி தாங்க செடிங்கெல்லாம் வச்சுருக்கிறேன். இது வந்துட்டு இந்த சைடு கொஞ்சமும் இது பாருங்கள் எந்த அளவுக்குன்னு. வீட்டுக்கு பின்னாடி இருக்க செடியெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. இது எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது தாங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இது தாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற செடிங்க. வீட்டுக்கு பின்னாடி இருக்குது, வீட்டுக்கு கேட்டுக்கு அப்புறமும் இருக்குதுங்க. அதை நான் இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.